Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம mahalaya patcham என்றால் என்ன, மகாளய பட்சத்தில் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த mahalaya patcham அப்படின்னா நமது முன்னோர்களுக்கு சரிவர யாராவது தர்ப்பணமோ திதியோ கொடுக்காமல் இருந்தால் அவர்கள் வந்து கோபமடையக்கூடும், அவர்களின் ஆன்மா சாந்தி அடையாது. அந்த கோபத்தையும் சாபத்தையும் போக்கும் அற்புதமான காலம்தான் இந்த மகாளய பட்ச காலம். நீங்கள் எப்பொழுது அவர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்காவிட்டாலும், பல வருடங்கள் அல்லது அவர்கள் இறந்ததிலிருந்தே திதி கொடுக்க முடியாவிட்டாலும், இந்த மகாலய பட்சத்தில் நீங்கள் திதி கொடுக்கும் பொழுது, அந்த முன்னோர் வழிபாடு செய்யும் பொழுது அவர்கள் கோபமும் சாபமும் தணிந்து அவர்களின் அன்பும் அருளும் ஆசியும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்பேற்பட்ட அற்புத காலம்தான் இந்த மகாலய பட்ச காலம். அதை எப்படி வழிபடுவது, என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அதையெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இறந்த நமது முன்னோர்களை நினைத்து வழிபட்டு அவர்கள் அந்த தெய்வ நிலையை அடைவதற்கும் மோட்சம் அடைவதற்கும் நமக்கு அந்த பித்ருக்களின் நமது முன்னோர்களின் ஆசிகள் கிடைப்பதற்கும் ஒரு உதவக்கூடிய காலம்தான் இந்த மகாலய பட்ச காலம். இந்த மகாலய பட்சத்தில் பித்ருலோகத்தில் இருக்கும் நம்முடைய முன்னோர்கள் பூமிக்கு வந்து நாம் செய்யும் அந்த வழிபாடுகள், தர்ப்பணம், தானங்கள் ஆகியவற்றை பார்த்து மகிழ்ந்து அவர்களே அதை வந்து நேரடியாக ஏற்றுக்கொள்வதாக ஆன்மீகத்தில் சொல்லப்படுகின்றது, நம்பப்படுகின்றது. அதுதான் வந்து ஐதீகம். அதனால் நமது முன்னோர்களுக்கு நேரடியாகவே நம்ம வந்து வழிபாடு செய்த பலனும் அந்த புண்ணியமும் கண்டிப்பாக இந்த மகாலய பட்சத்தில் நீங்கள் திதி தர்ப்பணம் செய்யும் பொழுது, அந்த தான தர்மங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஏற்படும். அதனால் இந்த மகாலய பட்ச காலம் அந்த பதினைந்து நாட்களும் உங்களுக்கு முன்னோர்களை வழிபடுவதற்கு உரிய காலம்தான். அந்த திதியோ தர்ப்பணமோ அவர்களை நினைத்து ஏதாவது ஒரு வழிபாடு, அவர்களுக்கு ஏதாவது ஒரு ஏதாவது செய்யணும்னு நீங்கள் விரும்பியிருக்கீங்க, அல்லது ஒரு மணி மண்டபமோ அல்லது ஒரு நினைவு மண்டபமோ அந்த ஏதாவது ஒன்று அவங்களுக்காக நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தில் அதை செய்யும் பொழுது அந்த பலன் பல நூறு மடங்காக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த திருப்தியும் அவர்களுக்கு கிடைக்கும், அவர்களுக்கு மோட்சமும் கிடைக்கும், அந்த தெய்வ நிலையும் அவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அவர்கள் தெய்வமாக இருந்து உங்கள் குடும்பத்திற்கு நல்லது செய்ய ஆரம்பித்து விடுவார்கள், வழிகாட்ட ஆரம்பித்து விடுவார்கள். இந்த மகாலய பட்ச காலம் பார்த்தீங்கன்னா ஆவணி கடைசி வரக்கூடிய பௌர்ணமி முடிந்து ஆரம்பிக்கும். அதற்கு அடுத்து அந்த புரட்டாசியில் வரக்கூடிய அந்த அமாவாசை முதல் நாள் வரைக்கும் இந்த மகாலய பட்ச காலம். அந்த அமாவாசை மகாலய அமாவாசை அப்படின்னு அழைக்கப்படுகின்றது. அந்த புரட்டாசியில் வரக்கூடிய அமாவாசை. இந்த பதினைந்து நாட்களும் நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக முன்னோர்களை நினைத்து வழிபாடுகள், திதிகள், தர்ப்பணங்கள், தான தர்மங்கள் நீங்கள் அவங்க பேரில் என்னென்ன செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அதையெல்லாம் செய்வது பல மடங்கு புண்ணியமும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும்.
அதே போல் இந்த மகாலய அமாவாசை, நீங்கள் இந்த மகாலயபட்ச காலத்தையும் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த மகாலய அமாவாசை இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் இரண்டாம் தேதி வருகின்றது. அன்றைக்கு கண்டிப்பாக நீங்கள் முன்னோர்களுக்கு திதியும் தர்ப்பணமும் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். எள் எள் தண்ணீர் இறைத்து அவர்களுக்கு வீட்டில் வந்து படையலிட்டு நீங்கள் கண்டிப்பாக வழிபடணும். ஒரு குடும்பத்திற்கு அந்த முன்னோர்களின் ஆசீர்வாதம், நமக்கு முன்னால் வாழ்ந்தவர்களின் அந்த ஒரு ஆசீர்வாதம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அவர்களை வணங்காமல் அவர்களுக்கு அந்த அவர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த திதி தர்ப்பணத்தை சரிவர செய்யாமல் இருந்தால் என்றைக்குமே அந்த குடும்பத்தில் வந்து ஒரு நிம்மதியோ சந்தோஷமோ ஒரு சுப காரியங்களோ வந்து நடப்பதில் தடை வந்து ஏற்பட்டு கொண்டு தான் இருக்கும். எவ்வளோதான் நீங்கள் பணக்காரங்களாக இருந்தாலும் அந்த பணத்தை வைத்து உங்களால் நிம்மதியாக கண்டிப்பாக இருக்க முடியாது. முன்னோர்களின் ஆசீர்வாதம் கண்டிப்பாக வேண்டும். அப்போ அவர்களுக்கு செய்யக்கூடிய அந்த கடமைகளை இந்த புரட்டாசி அமாவாசை மகாலயபட்ச காலங்களில் நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். பித்ருக்கள் நம்முடைய வீட்டை தேடி வரக்கூடிய இந்த மகாலய பட்ச காலத்தில் கண்டிப்பாக சில விதிமுறைகள் வந்து இருக்குது. நம்ம வீட்டில் அவங்கள நினச்சி என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்றது. பித்ருக்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவதுடன் இந்த விதிமுறைகளையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். முக்கியமாக பித்ருக்களுக்கு உரிய இந்த வழிபாட்டு காலமான மகாலய பட்சத்தில் அசைவம், மது இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இவை உடல் மற்றும் உள்ளத்தின் தூய்மையை கெடுக்கக்கூடியதாகவும், அதனால் முன்னோர்களை வழிபடும் பொழுது தூய்மையாக நாம் இல்லாவிட்டால் அவர்களை அவமதிப்பது போலாகும். அதனால்தான் இந்த மாதிரியான அந்த விஷயங்களை நீங்கள் வந்து தவிர்ப்பது நல்லது. மேலும் பார்த்தீங்கன்னா அந்த புதிய தொழில்கள் துவங்குவது, புதிய முடிவுகள் எடுப்பது, புதிய உறவுகளுக்கு வழிவகுக்கக்கூடிய அந்த திருமணம் போன்ற சுப காரியங்கள் செய்வது, புதிய பொருட்கள் வாங்குவது ஆகியவற்றை இந்த மகாலய பட்சத்தின் போது தவிர்க்க வேண்டும். நமது முழு கவனமும் முன்னோர்களின் ஆசிகளையும் அன்பையும் பெறுவதில் மட்டுமே இருக்க வேண்டும். அப்படின்றதுனால இந்த மாதிரியான விஷயங்களை அந்த காலத்தில் தவிர்ப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அந்த புதிய முதலீடுகள், வாழ்க்கையில் முக்கிய முடிவுகள் எடுப்பது ஆகியவற்றை இந்த மகாலயபட்ச காலம் முடியும் வரைக்கும் தள்ளி போட வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதற்கு பின்பு நீங்கள் இந்த மகாலய பட்சத்தில் முன்னோர்களுக்கு சரிவர உங்கள் கடமையை செய்தாலே அந்த மகாலய அமாவாசைக்கு பிறகு நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவுகளும் சரி, எந்த ஒரு காரியமும் சரி, நிச்சயமாக முன்னோர்களின் ஆசியோடு வெற்றியில்தான் உங்களுக்கு கண்டிப்பாக முடியும். அதனால் இந்த காலகட்டத்தில் அந்த மாதிரியான விஷயங்களை தள்ளி போடுவது மிகவும் நல்லது. அதே போல் இந்த மகாலயபட்ச காலத்தில் மட்டும் கிடையாது, எல்லா நாட்கள்லையுமே இதை கடைபிடிப்பது நல்லது தான். ஆனால் இந்த மகாலயபட்ச காலத்தில் இதில் கவனமாக நீங்கள் வந்து இருக்கணும். அதாவது உங்கள் வயதில் மூத்தவர்களையும் முன்னோர்களையும் வயதானவர்களையும் அவமரியாதைப்படுத்துவதும், அந்த அவமதிப்பதும் இருக்கக்கூடாது. அவர்களை மிகவும் மரியாதையுடனும் அன்புடனும் நடத்த வேண்டும். இப்போ ரோட்லேயே ஒரு முதியவரை பார்க்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான உதவிகள்லாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் முன்னோர்களின் மனம் மகிழும். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அது வந்து அவர்களின் ஆசீர்வாதத்தை பெற்று கொடுக்கும். இந்த மகாலயபட்ச காலத்தில் இந்த மாதிரியான செயல்களை நீங்கள் செய்யாதீங்க. அந்த முன்னோர்கள் முதியோர்களை அவமானப்படுத்தக்கூடாது. அவர்களை வார்த்தைகளால் வேதனைப்பட வைப்பது முன்னோர்களை அவமதிப்பதற்கு சமம். அதனால் நம்ம முதியவர்களை அன்புடன் நடத்துவதால் நமது முன்னோர்களின் ஆசியும் அந்த உங்கள் குடும்பத்திற்கு தேவையான பாதுகாப்பும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். மேலும் அவர்களுக்கு பிடித்த மாதிரி நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த திதி தர்ப்பணங்களை சரியான முறையில் கொடுத்துவிட்டு தான தர்மங்கள் செய்யுங்கள். அது அவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். மாடுகளுக்கு உணவு தானம் வழங்குவது மிகப்பெரிய ஒரு புண்ணியம். அது ரோட்டில் இருக்கிற மாடாக இருந்தாலும் சரி, அல்லது கோவில் கோசாலைக்கு சென்று அங்கு வந்து அந்த பராமரிக்கும் அந்த பசுக்களுக்கு உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து பித்ருக்களை திருப்திப்படுத்துவதற்கு முக்கியமான விஷயங்கள். நீங்கள் முன்னோர்களை வழிபட தவறிய அந்த பாவங்களிலிருந்து உங்களுக்கு மன்னிப்பையும் அந்த முன்னோர்களின் ஆசியையும் இது வந்து கண்டிப்பாக பெற்றுக் கொடுக்கும். நீங்கள் இந்த ப மகாலயபட்ச காலத்திலையும் சரி, மகாலய அமாவாசையிலும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய தானம் அவ்வளவு சிறப்பான பல நூறு மடங்கு பலன்களையும் புண்ணியத்தையும் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். ஏழைகளுக்கும் அந்தணர்களுக்கும் நீங்கள் வந்து தானம் வந்து செய்யலாம். முதியோர்கள், இந்த வசதி வாய்ப்பு இல்லாத அந்த குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த அந்த தான தர்மங்களை செய்யுங்கள். இந்த மாதிரி இந்த மகாலயபட்ச காலத்தில் முன்னோர்களுக்கு என்ன நம்ம செய்யணும், நம்மளால் என்ன செய்ய முடியும்னு நினச்சி அதை மட்டும் செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெரிய அளவுக்கு வந்து முன்னேற்றத்தை காண்பீர்கள். இந்த மகாலயபட்ச காலத்தில் உங்கள் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய இந்த கடமைகள் அனைத்தையும் நீங்கள் செய்து அவர்களை வழிபடுவதனால உங்கள் முன்னோர்களுக்கு முக்தி கிடைக்கும். இதனால் முன்னோர்களின் ஆத்மாக்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். அதனால் அவர்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் வளமான வாழ்க்கையையும் மிக பெரிய அளவில் உங்கள் வாழ்வில் முன்னேற்றத்தையும் அவர்கள் வந்து அளிப்பார்கள். அனைத்து நலன்களும் உங்களுக்கு வந்து கிடைக்க செய்வார்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.